பொருளும் இல்லை என்னிடத்தில் ஒன்றுமில், உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன். பொன்னும் பொருளும் இல்லை என்னிடத்தில் ஒன்றுமில், உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன். சொந்தம் பந்தமும் எல்லாம் நீயே எனச் சொல்லி எந்தையும் என் தாயும் நீ என்றோ, நீ என்னை ஆளும் மன்னவனன்றோ. பொன்னும் பொருளும் இல்லை என்னிடத்தில் ஒன்றும், உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன். வறுமையும் ஏழ்மையும் பசியும் பிணியும் ஒளிந்திட உழைத்திடுவேன். அமைதியும் நீதியும் அன்பும் மரம் நிலைத்திட பணி செய்வேன். உன்னத தேவன் உமதருட்கருவி உலகினில் வாழ்ந்திடுவேன், என்றும் முன்னிலே வாழ்ந்திடுவேன். பொன்னும் பொருளும் இல்லை என்னிடத்தில் ஒன்றுமில், உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன். ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? ஹாப்பியாக இருக்கீங்களா? ரொம்ப சூப்பராக ஏசப்பாவுடைய கிருபையும் ஆசீர்வாதமும் அவருடைய அன்பும் நிறைந்த ஒரு சூப்பரான ஒரு வருஷத்தை நமக்கு கொடுத்துருக்குறாங்க. இந்த வருஷத்துலேயும் இந்த முதல் நாளை நம்ம அவருடைய பிளெஸ்ஸிங்ஸ்னால நிரம்ப நிரம்ப பெற்றுக்கொள்வதற்கு ஏதுவாக அவர் நமக்கு கொடுத்துருக்கிறாரு. அப்படி தானே குட்டீஸ்? அவருடைய உடனிருப்பு இருக்கிற வரைக்கும் இந்த வருடம் எப்படி பார்த்தாலும் கூட, நம்ம எப்படி சோர்ந்து போய் இல்லை எப்படிப்பட்ட விஷயங்களை எதிர்கொள்ளணும்னு இருந்தாலும் கூட, அதுக்கு எல்லாத்துக்கும் அவர் பேஸ்மெண்ட்டாக இருந்து நம்மளை வழி நடத்துவார் குட்டீஸ். இன்னைக்கு ஒரு சூப்பரான ஒரு பாடல். நீங்கள் கூட நினைக்கலாம், என்னடா இது வருஷத்தில் மொதல் நாள் போயிட்டு இது இல்லை அது இல்லை எனக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு பாடல் நம்ம படிச்சிருக்கிறோமே அப்படி தானே குட்டீஸ் நமக்கு தோணும். ஆனாலும் கூட இந்த இல்லைங்கிற விஷயம் வந்து நம்ம லைஃப்பில் ரொம்பவே ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம் குட்டீஸ். ஏன் அப்படின்னா அந்த விஷயம் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் தான் நம்மளை சுற்றி என்னெல்லாம் இருக்குங்கிற விஷயம் நமக்கு கண்ணுக்கு தெரியும் குட்டீஸ். ஒரு பொருள் இல்லை அப்படின்னா தான் அந்த பொருளுக்கு மாறுதலாக நம்ம எதை யூஸ் பண்ணிக்கலாம், அதுக்கு என்ன இருக்குங்கிறத நம்ம என்ன பண்ண ஆரம்பிப்போம், நம்ம சர்ச் பண்ண ஆரம்பிப்போம் குட்டீஸ். ஸோ இந்த இல்லைங்கிறது ரொம்பவே இம்பார்ட்டன்ட் நம்ம லைஃப்பில். ஸோ இந்த வருஷத்தில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியதும் அதுதான். ஸோ அப்படி என்ன இல்லை, ஏசப்பா நமக்கு இந்த வருஷத்துக்கு அதுக்கு மாறுதலாக என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும். அப்படிங்கிறது தான் இந்த புது வருஷத்தில் நம்ம எடுத்துக்கிட வேண்டிய ஒரு பெரிய விஷயம் குட்டீஸ்.
நம்ம இந்த உலகத்துல நிலையா வாழ்வதற்கு என்ன தேவை அப்படின்னு நம்மகிட்ட கேட்டோம்னா கண்டிப்பா நம்ம என்ன சொல்லுவோம்? கண்டிப்பா நம்ம நினைச்ச பொருள் வாங்கணும், நம்ம நினைச்ச விஷயங்களை நடத்தணும் அப்படின்னா ஃபினான்ஷியலாக நம்ம ஸ்டேபிளாக இருக்கணும். ஸோ பொண்ணும் பொருளும் நம்ம லைஃபுக்கு ரொம்பவே தேவை அப்படிங்கிறது தான் நம்ம வந்து ஃபஸ்ட்டு எடுத்து வைப்போம். அப்படி இல்லை, இல்லைப்பா அவரோட பிளெஸ்ஸிங்ஸ் இருந்தால் போதும், அவரோட ஆசீர்வாதங்கள் இருந்தால் போதும், அவரோட கிருபை இருந்தால் போதும். இந்த பிளெஸ்ஸிங்ஸ், ஆசீர்வாதம், கிருபை, இந்த எல்லாத்துக்கும் நம்ம எதிர்பார்த்து சொல்கிற ஒரு விஷயம் அந்த பொண்ணும் பொருளும் தான். இது எல்லாமே அவரோட பிளெஸிங்ஸ், ஆசீர்வாதம், கிருபை எல்லாமே இருக்குன்னா நம்ம ரொம்ப செழிப்பாக இருப்போம் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய எதிர்பார்ப்பு. அப்படி தானே குட்டீஸ்? ஆனால் உண்மையிலேயே ஏசப்பா என்ன சொல்கிறாங்க? உனக்கு இந்த உலகத்துல நிலையா நீ உறுதியா நீ சந்தோஷமா நீ வாழ்றதுக்கு தேவையானது இந்த பொண்ணோ பொருளோ எதுவுமே இல்லை. எதுவுமே இல்லைன்னா கூட நான் உன்னை செழிப்பா வச்சிருப்பேன். ஏன்னா என்னுடைய உடனிருப்பு உன்னைய எல்லா சூழ்நிலைகளையும் பலப்படுத்துகிற உடனிருப்பா இருக்கும் அப்படின்னு நம்மளை பார்த்து ஏசப்பா சொல்றாங்க குட்டீஸ். இது ரொம்பவே உண்மை குட்டீஸ். இந்த வருஷத்துல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது, இல்லாததை குறித்து நமக்கு எப்படி நம்ம வந்து நம்ம பிள்ளைங்களை எப்படி நம்ம நடத்த போகிறோம். இல்லை நீங்களாம் குட்டி பிள்ளைங்களா இருக்கீங்க அப்படின்னா மேபி உங்களுக்கு இந்த ஃபினான்ஷியல் கவலை இருக்காது. ஆனால் நீங்கள் உங்கள் பேரண்ட்ஸை பார்த்தீங்கன்னா அவங்கக்கிட்ட நிறைய அந்த ஃபினான்ஷியலான விஷயங்கள், அவங்க கவலைகள் அவங்களுக்கு இருக்கிறது உண்டு. ஆனால் ஏசப்பா என்ன சொல்கிறாங்க? நீ இல்லைங்கிற விஷயத்தை குறித்து யோசிக்காத, உன்னை திடப்படுத்த, உன்னை பலப்படுத்த, உன்னை அந்த காரியத்திலிருந்து மீட்டு கொண்டு வர்றதுக்கு நான் உனக்கு சப்போர்ட்டாக இருக்கிறேன். இருக்கிற நீ என்ன நீ கண்ணோக்கி பாரு, இல்லாத பொருட்களை குறித்து நீ என்ன பண்ணாத, நீ பயந்துக்காதன்னு நம்மளை பார்த்து இந்த நாளில் சொல்கிறாங்க குட்டீஸ். கண்டிப்பாக அவர் சொல்கிற அந்த நான் இருக்கிறேங்கிற வசனம், நான் இருக்கிறேங்கிற வார்த்தை நம்ம லைஃபுக்கு ரொம்பவே தேவையான ஒரு வார்த்தை. அந்த இருக்கிறேங்கிற வார்த்தை நம்மளுக்குள்ள உண்டாகிற இல்லைங்கிற பயத்தை என்ன பண்ணிரும், எடுத்து போட்டுரும். ஸோ அதை தான் இந்த நாள்லையும் கூட எசாயா 43:18-19 நமக்கு சொல்லியிருக்கிறாரு. இதோ நான் ஒரு புதிய காரியத்தை செய்கிறேன், அது இப்போதே உண்டாகிறது, அது உங்களுக்கு தெரியவில்லையா? நான் பாலைவனத்தில் பாதையையும் பாழ் நிலத்தில் நீரூற்றுகளையும் உண்டாக்குகிறேன் சொல்லியிருக்கிறாரு. கண்டிப்பா பாலை நிலத்துல ஒரு பாதை வேணும், ஒரு நீரூற்று வேணும் அப்படின்னா இது இம்பாசிபிள். நம்ம லைஃப்லையும் நம்ம இப்போ நினச்சிட்டு இருக்கிறோம் இந்த காரியத்துக்கான நமக்கான தேவை ஒரு இம்பாசிபிள், இது எப்படி கிடைக்க போகுதுன்னு தெரியலையே, நம்ம வருஷத்துல மொதல் நாளாக இருந்தால் கூட நம்ம அதை குறித்து கவலைப்பட்டுட்டு இருக்கிறோமா? கண்டிப்பாக அந்த இம்பாசிபிளான விஷயத்த பாசிபிள் ஆக்குறதுக்கு நான் ஆல்ரெடி உனக்கு அதுக்கான எல்லா விஷயங்களையும் நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அது உனக்கு தெரிஞ்சிருக்கணும் நேரத்துக்கு. நீ நல்லா அதை யோசிச்சு பாரு. உனக்கான பாதையை நான் உண்டு பண்ணிட்டேன்னு ஏசப்பா இந்த வசனத்தின் மூலமாக இந்த நியூ இயரை நமக்கு பிளஸ் பண்ணுறாங்க குட்டீஸ். ஸோ ஹாப்பியாக இருங்க எல்லாரும். எல்லாருக்கான வழிகளை ஏசப்பா உண்டு பண்ணிட்டாருங்கிறத நம்ம நம்புவோம். கண்டிப்பாக அவர் காட்டுகிற பாதைக்கு நம்ம கண்களை திறந்து வைப்போம். எல்லாமே நல்லபடியாக நடக்கும் குட்டீஸ். ஸோ அதுக்காக ஏசப்பாட்ட இப்போ கொடுத்து ப்ரேயர் பண்ணுவோமா? அன்பான ஆண்டவரே, இந்த நேரத்திற்காக நன்றியப்பா. தகப்பனே, நீங்கள் எங்களுக்காக உண்டாக்கின புதிய பாதைக்காக நன்றி டாடி. ஏசப்பா, இந்த ஒரு வருடம் உம்முடைய கரங்களில் இருக்கிறத குறித்து நாங்கள் சந்தோஷப்படுறோம். நாங்கள் நினைப்பதற்கும் மேலாக எங்கள் லைஃப்பில் இம்பாசிபிளான விஷயங்களை எல்லாத்தையும் பாசிபிள் ஆக்கிறதுக்கு நீங்கள் எங்களுக்கு வழிகாட்டியாக இருக்கிறீங்க. உம்முடைய கரங்களில் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். ஆமீன்.